நீதிமான் அவமானப்படுத்த மாட்டான். நீங்களும் நானும் ஒருவரை ஒருவர் அவமானப்படுத்த கூடாது. இல்லாததை என்ன சொல்லக்கூடாது, உருவாக்கி. அங்க ஒண்ணுமே நடந்திருக்காது, நடந்த மாதிரி கையும் காலு மூது மூக்கு வாயெல்லாம் வச்சு ஒருத்தரை பத்தி என்ன பண்ண சொல்லக்கூடாது, அவமானப்படுத்தி இருக்கக்கூடாது. நீங்க இனிமேல் சொல்ல, இதுவரை எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது, ஆனா இனி ஒருத்தரை குறிச்சு குறை சொல்றதுக்கு நீங்க போய் இருக்கக்கூடாது. அவன் பாருங்க, யோசேப்பு அங்க குறை சொல்றதுக்கு நிறைய காரியங்கள் இருந்தது. இருந்தாலும் அவன் நீதிமானாய் இருந்தபடியினாலே அந்த குறை சொல்லுவதற்கான கார வாய்ப்புகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே கரெக்டா இருந்த போதும் அவன் தவறு செய்யாம தன்னை நீதிமானாய் காத்துக்கொண்டான். அல்லேலூயா. நீங்களும் நானும் நீதிமானாய் காத்துக்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அல்லேலூயா. குறை சொல்ல மாட்டோம். எந்த காரியம் அது உண்மையா எனக்கு தெரியும் நடந்தது அப்படின்னு வச்சுக்குவோம், அது உண்மையாகவே இருக்கட்டும். நீங்க போய் அதை ஏன் சொல்றீங்க கேட்கிறேன் நான். நம்ம ஏன் போய் அதை பப்ளிசிட்டி பண்றோம்? எனக்கு தெரியுங்க அவன் தப்பு பண்ணிட்டான் தெரியும், நீங்க ஏன் போய் நாலு பேர் சொல்றீங்கன்னு கேட்கிறேன் நான். நீங்க சொன்னீங்கன்னா நீங்க நீதிமான் அல்ல, உண்மையாதான், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க போய் இல்லாத நீங்க தெரிஞ்ச காரியம் தான், உண்மையான காரியம் தான். யோசேப்பு அங்க செய்யல, செய்தானா? செய்யல. இல்லாததை போய் சொல்லல, இருக்கிறதே சொல்லல அவன். நீங்க ஏன் இல்லாதது இருக்கிறதெல்லாம் ஏன் சொல்றீங்க? அதனால யோசேப்பை போல நீங்கள் நீதிமானாய் மாற வேண்டும். ஏன்னா இது சும்மா கிடைச்சதல்ல, இலவசமாய் கிருபையினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். இழந்து போகாதீர்கள்.